ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஆட்டு குடல் எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது போட்டின்னு சொல்லுவாங்க. நமக்கு ஒரு மீடியம் சைஸ் குடல் கிடச்சிதுங்க. அதை வாங்கிட்டு வந்துட்டு க்ளீன் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ அந்த குடல் பைக்குள்ளே கை விட்டிங்கனாக்கா சிறு குடல் எல்லாம் வந்துடும். அடுத்து அந்த குடல் பையை வந்துட்டு திருப்பிக்கோங்க இந்த வீடியோவில் காட்டுற மாதிரி. அடுத்து அந்த குடல் பையை வந்துட்டு ஒரு நாலஞ்சு பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த குடல் பையை வந்துட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுக்கிறது மூலியமாக நம்மளுக்கு ஒரு போர்வை மாதிரியான ஒரு பீஸ் கிடைக்கும். நிறைய பேர் குடல் க்ளீன் பண்ணுறது கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லுவாங்க. அப்படி இல்லைங்க, இது ரொம்பவே ஈஸி. நிறைய பேர் அஞ்சு நிமிஷத்தில் ரெடி ஆகிடும், பத்து நிமிஷத்தில் ரெடி ஆகிடும்னு சொல்லுவாங்க. ஆனால் அப்படி கிடையாதுங்க. நம்ம சுத்தமாக க்ளீன் பண்ணுறதுனால கொஞ்சம் டைம் எடுக்கும். மேக்ஸிமம் ஒரு அரை மணி நேரத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ அடுத்ததாக ஒரு பாத்திரத்தில் தண்ணி நல்லா கொதிக்க விட்டு அதில் ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. அடுத்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற குடல் பையை வந்துட்டு இதில் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி குடல் பையை அதில் போட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அடுத்து அதை பார்த்து வெளியே எடுத்துருங்க. தண்ணி கொதிக்க கொதிக்க இருக்குது, அதனால் நீங்கள் ஒரு ஸ்பூன்லேயோ இல்லை கத்திலேயோ எதுலேயோ வச்சு அதை எடுத்துரு. இந்த மாதிரி பண்ணுறதால அந்த குடலில் இருக்கிற கிருமிகள்லாம் வந்துட்டு அழிஞ்சிரும். குடல் க்ளீன் பண்ணுறது பெரிய வேலைன்னு சொல்லுவாங்கங்க. அப்படிலாம் கிடையாது, ரொம்பவே சிம்பிளான வேலை தான். இப்போ நம்ம சுடு தண்ணியிலேருந்து வெளியே எடுத்தோம் இல்லையா, அந்த பையிலேருந்து நம்ம இந்த மாதிரி கத்தியை வச்சோ இல்லை வெறும் கையை வச்சு கூட நீங்கள் இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்தீங்கன்னாக்கா அதில் மேலே இருக்கிற பிளாக் கலரில் இருக்கிற ஸ்கின் எல்லாம் வந்துட்டு நம்மளுக்கு அப்படியே உறிஞ்சி வந்துடும். இந்த மாதிரி அந்த குடலோட மேல் பையில் இருக்கிற எல்லா பிளாக் கலர் ஸ்கின்னையும் உரித்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம சிறு குடல் எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அந்த டியூப் டியூபாக இருக்குங்க இல்லையா, அதுதான் சிறு குடல். அந்த சிறு குடலை க்ளீன் பண்ணுறதுக்கு முதல்ல ஒரு சீவாங்குச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு சிறு குடல் எடுத்துக்கோங்க. அதோட ஒரு நுனியில் இந்த சீவாங்குச்சை விட்டு நீங்கள் இழுத்தீங்கனாக்கா அதோடைய உள் பக்கம் வந்துட்டு வெளிப்பக்கம் வந்துடும். இந்த வீடியோவில் காட்டுற மாதிரி செஞ்சிங்கனாக்கா நம்ம வந்துட்டு எல்லா குடலையும் நம்ம இந்த மாதிரி திருப்பி எடுத்துக்கலாம். இப்போ திருப்பின குடல் பீஸை வந்துட்டு தண்ணியில் ஒரு அலசு அலசி எடுத்து வச்சுக்கோங்க. இன்னொரு முறை அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம ஒரு சிவாங்குச்சி எடுத்துகிட்டு சிறு குடலோட ஒரு நுனியில் விட்டு இந்த மாதிரி நீங்கள் திருப்புனீங்க அப்படின்னாக்கா அந்த சிறு குடலோடைய உள் பகுதி நம்மளுக்கு வெளியே வந்துடும். இது மாதிரி பண்ணுறதால நம்மளுக்கு குடலுடைய உள் பகுதியில் இருக்கிற அழுக்கு எல்லாத்தையும் நம்ம சுத்தம் செய்ய முடியும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி சிறு குடலை திருப்பவே மாட்டாங்க. அப்படியே அதை ஜஸ்ட் ஒரு அலச அலசிட்டு செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் அந்த மாதிரி செய்கிறதால அது உள்ளே இருக்கிற அழுக்கெல்லாம் உள்ளவே தான் இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி பண்ணுறதால ரொம்பவே சுத்தமாக குடலை நம்ம க்ளீன் பண்ண முடியும். பாருங்கள், நம்ம ஆட்டுக்குடல் எவ்வளோ சுத்தமாக க்ளீனாக இருக்குன்ட்டு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற, சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற பீசஸ் எல்லாத்தையுமே நீங்கள் எந்த அளவுக்கு பீஸில் சமைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
நாங்கள் இன்றைக்கி ஓரளவு மீடியமான சைஸில் தான் கட் பண்ணிகிட்ருக்கோம். முதல்ல நம்ம சுடு தண்ணியில் போட்டு சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற குடல் பையை வந்துட்டு நம்மளுக்கு என்னென்ன சைஸில் தேவையோ அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நிறையா பேர் இந்த குடல் பை மேலே ஒட்டியிருக்கிற கருப்பு ஸ்கின்னை எடுக்க மாட்டாங்க. நிறையா கடைகளில் செய்கிறவங்களாகட்டும் வீட்லேயும் கூட நிறைய பேர் அதை எடுக்க மாட்டாங்க. ஆனால் நம்ம அதை எடுத்து செய்கிறது இன்னும் நல்லது. அதில் ஒட்டிகிட்ருக்கிற கிருமிகள் எல்லாத்தையும் நம்ம எடுத்துடலாம். இந்த கவுச்ச ஸ்மெல்லு நீச்ச ஸ்மெல்லாம் அடிக்காது. அடுத்து நம்ம சிறு குடலை கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு நாலஞ்சு சிறு குடலை சேர்த்து எடுத்து இந்த மாதிரி சேர்த்து குவிச்சு வச்சுக்கோங்க. இதை உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த சிறுகுடல் ரொம்பவே சாஃப்டாக இருக்கிறதுனால நீங்கள் கட் பண்ணும்போது உடனே கட் ஆகாது, வழுக்கிக்கிட்டு போகும். அந்த மாதிரி ஆகிற நேரத்தில் நம்ம என்ன பண்ணணும்னா, ஒரு கட் பண்ணிட்டு ஒரு அரைக்கு அரைக்கி எடுத்தீங்கன்னாக்க அது நல்லா கட் ஆகிடும். இந்த மாதிரி நம்ம வீட்டிலையே சுத்தம் பண்ணுறதால நம்ம ஒரு சுத்தமான பொருளை தான் நம்ம வீட்டுக்கு கொடுக்குறோம் அப்படிங்கிற ஒரு திருப்தி நமக்கு கிடைக்கும். பாருங்கள், நம்ம எவ்வளோ அழகாக வெள்ளையாக குடலை மாற்றி கழுவி வச்சுருக்கோம். இப்போ சுத்தம் பண்ண குடலை வச்சு நாங்கள் எப்படி ஒரு சூப்பரான கிரேவி பண்ணுறோங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக்கை போட்டு ஒரு சப்ஸ்கிரைப்பை போட்டு விட்டுருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா.